வணக்கம். ஃபெஞ்சல் புயலால் பல்வேறு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் வீடுகளிலும் விளைநிலங்களிலும் வெள்ளம் சூழ்ந்து மக்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் சில பகுதிகளில் இன்னும் வெள்ள நீர் வடியாமல் உள்ளது. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் பொதுமக்கள் உணவின்றியும் தண்ணீரின்றியும் மின்சாரமின்றியும் தவித்து வருகின்றனர். இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலைகளில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இருவேல்பட்டு கிராம பொதுமக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் உணவு, குடிநீர், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி திருச்சி சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வனத்துறை அமைச்சர் பொன்முடி, பொன்முடியின் மகன் MP கௌதமசிகாமணி, விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி மற்றும் அதிகாரிகள் ஆகியோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்றிருந்தனர். அப்போது பொதுமக்கள் அமைச்சர் பொன்முடி, MP கௌதமசிகாமணி, மாவட்ட ஆட்சியர் பழனி மற்றும் அதிகாரிகள் மீது சேற்றை வாரி அடித்துள்ளனர். இந்நிலையில் இன்று திருவெண்ணெய்நல்லூர் திருக்கோவிலூர் சந்திப்பில் திமுக சார்பில் அமைச்சர் பொன்முடிக்கு வைக்கப்பட்டிருந்த விளம்பர பேனர்களை பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆத்திரமடைந்து கிழித்து எறிந்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விஜிலன்ஸ் டிவிக்காக விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன்.
இந்திய தொலைக்காட்சி முதல் முறையாக அப்படின்னு சொல்லுவா. வர வேண்டும், வர வேண்டும், பொன்முடி வர வேண்டும்.